அனைவருக்கும் வணக்கம். இந்த மூன்றாவது காணொலியின் வாயிலாக நாம் பேச இருக்கின்ற தலைப்பு தேவேந்திரகுல வேளாளர்களை எப்படி பட்டியல் பிரிவுக்குள் சேர்த்தனர் என்ற அந்த மூன்றாவது காணொலியை நாங்கள் உங்கள் முன் உரையாற்ற இருக்கிறேன். அதாவது இந்த பட்டியல் எப்போ உருவானது, இந்த பட்டியலுக்குள் எப்போ தேவேந்திரகுல வேளாளர்களை கொண்டு வந்து அடைத்தனர், அதில் அதற்கு பின் அந்த பட்டியல் எவ்வாறெல்லாம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற விவரங்களை இந்த காணொலியின் வாயிலாக நம்ம பேச இருக்கிறோம். முதலாவதாக இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வருகைக்கு பிறகு கல்வி மானிய விதி கல்வி மானிய விதி என்ற ஒரு திட்டத்தை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் உருவாக்குறாங்க. அந்த ஐம்பத்தஞ்சில் உருவாக்கக்கூடிய அந்த திட்டத்தின் கீழே எந்தெந்த சாதி குழந்தைகளுக்கெல்லாம் கட்டண சலுகை வழங்கலாம் அப்படின்ற ஒரு விவாதம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த விவாதத்தின் அடிப்படையில் தான் இந்த கிராண்ட் இன் எய்டட் கோட், அந்த திட்டத்தின் பேர் என்ன, கிராண்ட் இன் எய்டட் கோட் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் கொண்டு வராங்க. அப்போ இது குறிப்பாக ஆங்கிலேயர் காலகட்டங்களில் வருது. அதாவது கல்வி மானிய விதி, கிராண்ட் இன் எய்டட் கோட், இந்த திட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சில் கொண்டு வராங்க. இந்த கொண்டு வரக்கூடிய இந்த திட்டத்தில் எந்தெந்த சாதி குழந்தைகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்ற ஒரு பரிசீலனை செய்கிறாங்க. இந்த பரிசீலனை அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இந்த திட்டத்தில் ஒரு ஜிஓ போடுறாங்க. இந்த திட்டத்தில், அதாவது அந்த திட்டத்தின் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தான் பிற்பட்ட சாதிகள் பட்டியல் என்று ஒரு பட்டியல் தயார் செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் பிற்பட்ட சாதியினர், பேக்வேர்டு கிளாஸஸ். இந்த பட்டியலில் யார் யாரெல்லாம் இடம்பெற்றிருக்கிறாங்கன்னா நூற்றி பத்தொம்போது சாதிகள் இடம்பெற்றிருக்காங்க. நூற்றி பத்தொம்போது சாதிகள் அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க. அந்த ஜிஓ அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அன்று வெளியிடப்பட்ட அந்த அரசாணையில் நூற்றி பத்தொம்போது சாதிகள் இடம்பெற்றிருக்காங்க. அதில் என்னென்னா ஒரு சில சாதிகளை மட்டும் நான் இங்கே கோட் கோட் கோட்பாடு இடுகிறேன். கள்ளர், மறவர், சௌராஷ்டிரா, பள்ளர் உள்ளிட்ட சாதிகள் அப்பட்டியலில் இடம்பெற்றிருந்தன. பேக்வேர்ட் கிளாஸஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில். ஆனால் தீண்டாமைக்கு உட்பட்டிருந்த சாணார்கள் தங்களை நாடார் என்று அறிவிக்க வேண்டும் என்று விருதுப்பட்டியிலிருந்து ஒரு கோரிக்கை வருது. விருதுப்பட்டி என்பது அன்றைய விருதுநகர், இன்றைய விருதுநகர் மாவட்டம். அன்றைய சத்திரிய நாடார் சங்கம் தங்களை சத்திரிய நாடார் என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
இந்த பின்தங்கிய சாதிகளாக கருதப்பட்ட அந்த பிற்பட்ட வகுப்பினர் socially and economically backward classes என்று வகைப்படுத்தப்படுது. அந்த பட்டியலில் அகமுடையார், கள்ளர், மறவர், கவுண்டர், பள்ளர், வன்னியர், குறவர், சாணார், பறையர், சக்கிலியர் வரை பிற்பட்ட சாதியினராகத்தான் வரை வரையறுக்கப்படுறாங்க. இந்த பட்டியல் எல்லாமே பேக்வேர்டு கிளாஸஸ் பட்டியல் தான். இது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இந்த ஜீவோ ஆனது மீண்டும் எப்படி அந்த பட்டியலுக்குள்ளே ஒரு துணை பட்டியலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிற்பட்ட வகுப்பினர் பட்டியல் என்பது ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் பட்டியல், ஒடுக்குமுறைக்கு உட்படாத வகுப்பினர் பட்டியல் என்று இரண்டாக பிரிக்கப்பட்டு அந்த பட்டியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கப்படுகிறது. இந்த ஒடுக்கப்பட்ட வகுப்பு வகுப்பினர் பட்டியலில் கள்ளர், மறவர், வளையர், வெள்ளையங்குப்பம், படையாச்சி, பறையர், சக்கிலியர் உள்ளிட்ட சாதிகளோடு பள்ளர் சாதியும் இடம்பெற்றிருந்தது. இது வரலாறு. இந்த இருபத்தி அஞ்சில் ஒடுக்கப்பட்ட பிரிவினர், ஒடுக்கப்படாத பிரிவினர் சொல்லி சில சாதிகளை வகைப்படுத்தியிருக்காங்க. அது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கிறது. இந்த லிஸ்ட்லேயும் குறிப்பிட்ட சாதிகளை மட்டும்தான் நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். அது விரிவாக அந்த கட்டுரையில் வாயிலாக ஐயா தமிழவேல் எழுதிய அரசான அரசியல் கட்டுரையில் அது தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அரசு பணிக்காக வகுப்பு வாரிய ஒதுக்கீடு வழங்க அரசாணை வெளியிட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அரசு பணிக்கான வகுப்பு வாரிய ஒதுக்கீடு வழங்க அரசாணை வெளியிட்டாங்க. அந்த அரசாணைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஒடுக்கப்பட்டனர் வகுப்பினர் பட்டியல் என்பது தீண்டத்தகாதோர், குற்றப்பழங்குடிகள், மலைவாழ் மக்கள் என்று மூன்றாக பிரிக்கப்பட்டு ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டது. அந்த பட்டியலில் பள்ளர் சாதியை நடைமுறைக்கு மாறாக அந்த பட்டியலில் போய் பள்ளர் சாதிகளை இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று அழைக்கக்கூடிய இவங்களை கொண்டு போய் அந்த பட்டியலில் சேர்க்குறாங்க. ஆனாக்கா ஆனால் என்னன்னா பள்ளர்கள் தீண்டாமைக்கு உட்பட்ட சாதி இல்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இப்போ இந்த ஒடுக்கப்பட்ட வகுப்பினரில் போய் இந்த தீண்டத்தகாதோர், பல குற்ற பழங்குடிகள், மலைவாழ் மக்கள் என்ற மூன்றாக பிரிக்கப்பட்ட பட்டியலில் பள்ளர்களையும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதை சேர்த்ததுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வெளியிடப்பட்ட பட்டியல் வகுப்பினர் ஷெட்யூல்டு கிளாஸஸ் என்பதில் மலைவாழ் மக்கள் என்று முப்பத்தாறு சாதியினரும் மற்றவர்கள் என்று நூற்றி பதினோரு சாதியினரும் இடம்பெறுகின்றனர். அதிலும் கள்ளர், மறவர் உள்ளிட்ட சாதிகளோடு பள்ளர் சாதியும் அந்த மற்றவர்கள் பட்டியலில் பட்டியல் வகுப்பினர் பட்டியலில் இடம்பெறுகிறது.